ஸோ ஒருவருடைய ஆளுமையை மேம்படுத்துவதுங்க, அதாவது Personality Development என்று இதை சொல்லுவாங்க. Personality Development கோர்சஸ்லாம் இப்போ நிறைய 10,000லேருந்து 50,000 வரைக்கும் 3 மாதம் கோர்ஸ், 6 மாதம் கோர்ஸ்லாம் நிறைய பேர் நடத்துகிறாங்க. அந்தளவுக்கு இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியமாக போச்சு இந்த மாடர்ன் வேர்ல்டில் இல்லைங்களா? நம்மளுடைய ஆளுமையை மேம்படுத்துவது. இது வந்து ஒருத்தருடைய தோற்றம், ஒருத்தருடைய நடத்தை, ஒருத்தருடைய திறமைகள் மற்றும் அவங்களுடைய மனப்பான்மை போன்றவற்றை மேம்படுத்தும் செயல்முறையை குறிக்கிறது தான் இந்த Personality Development. இது வந்து ஒரு சுய விழிப்புணர்வு, சுய கட்டுப்பாடு, தகவல் தொடர்பு திறன், சமூக திறன் மற்றும் தன்னம்பிக்கையை வளர்ப்பது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு, இது எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு விஷயம்தான் இந்த Personality Development. இதில் முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை நாம் அறிந்து கொள்ளணும். மேலும் உங்களை நம்புவதும் உங்கள் திறன்களில் நம்பிக்கை வைப்பதும் முக்கியமான விஷயம், அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து விட்டு. அடுத்தது மற்றவர்களுடன் தெளிவாகவும் நம்பிக்கையோடும் பேச கற்றுக்கணும். அடுத்தது மற்றவர்களோடு பழகுவது, உறவுகளை உருவாக்குவது மற்றும் பராமரிப்பது, இதையெல்லாம் வந்து நம்ம கணக்கில் கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கணும், நம்மளுடைய உணர்ச்சிகளையும் நடத்தைகளையும் கட்டுப்படுத்துவது. அடுத்து நேர்மறையான எண்ணங்கள் இருக்கணும், எப்போதும் நேர்மறையான கண்ணோட்டத்தோடு இருக்க வேண்டும். இந்த அம்சங்களெல்லாம் நம்ம மேம்படுத்துறது மூலிமா நம்மளுடைய ஆளுமையை நாம் சிறப்பாக்க முடியும். மேலும் வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெற முடியும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரூபா காசு வாங்காமல் ஃப்ரீயாக 1400 வருடத்துக்கு முன்னாடியே இந்த Personality Development எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. யார் குர்ஆனையும் சுன்னாவையும் சரியான முறையில் வாசிக்கிறாங்களோ, அதனுடைய விளக்கங்களை பெறுகிறார்களோ, அவங்களுக்கு இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் தேவையே இல்லை என்று சொல்லிவிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு அழகாக செயல்முறையோடு அதை சொல்லி காட்டி விட்டு போயிருக்கிறாங்க. நமக்கு நம்ம 10,000 50,000 செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன் சுன்னாவை ஒழுங்காக படித்தாலே போதும். நம்ம சரிவர அதை செய்துவிட்டால் இந்த துன்யால மட்டும் இல்லை, மறுமையிலும் நாம் வெற்றி பெறலாம் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. சரியான முறையில் குர்ஆன் சுன்னாவை வாசித்து அதிலேருந்து நம்ம பர்சனாலிட்டியை நம்ம டெவலப் பண்ணி கொண்டால். ஸோ நம்ம சீராவை படிப்பது, நபிகளாருடைய வாழ்க்கையை படிப்பது சும்மா ஒரு தகவலுக்காகவோ ஒரு கதை படிப்பது போலவோ இல்லைங்க. மாறாக நம்மக்கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம் வருவதற்காக நாம் படிக்க வேண்டும். இந்த உலகத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. நல்ல குணங்களை பூரணமாக்குவதற்கு தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முவத்தா மாலிக்கில் ஹதீஸ் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேர்மையான நபராகவும் நம்பிக்கைக்குரியவங்களாகவும் இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்றால், இறை தூதர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருடைய பெயர் என்ன, பட்ட பெயர் அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்பது. ஸோ ஒருவருடைய ஆளுமையை மேம்படுத்துறதுக்கு ஆரம்பமே நேர்மையும் மற்றும் நம்பிக்கையில்தான். அடுத்து திறமையான தீர்மானங்கள் எடுப்பது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களோடு ஆலோசித்து முடிவெடுப்பாங்க. எப்பவுமே ஷூராக இருக்கும் அவங்கக்கிட்ட. ஸோ தோல்விக்கு இடம் இருந்த போதும் அது பணிவில் தான் வெற்றி இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஈகோல இல்லை, ஒரு அரகன்ஸ் இல்லாத ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அரசர்கள், இராணுவ தலைவர்கள் இவங்களுடைய முன்னிலையில் பயப்படாமல் ஒரு கர்வமின்றி நின்றாங்க. சத்தியத்தை எடுத்து கூறக்கூடிய மனிதராக இருந்தால் சஹாபாக்களை அனுப்பிச்சாங்க. அந்த மாதிரி.
ஸோ உண்மையான தைரியம் என்பது அல்லாஹுவை அறிந்து அவனது பாதையில் நிலைத்திருப்பது தான். அடுத்து இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு சிறந்த முறையில் உரையாடல் செய்வது. நபிஸ்லாஸ்லம் பேசும்போது தெளிவாக, மிதமாக, நினைவில் நிற்கிற மாதிரி, பதிகிற மாதிரி அழகாக பேசுவாங்க. எந்த அளவுக்கு என்றால் அவங்க பேசும்போது அதை அப்படியே மனப்பாடம் செய்து விடுவார்கள் சஹாபாக்கள். அடுத்தது டைம் மேனேஜ்மெண்ட், நேரத்தை மேலாண்மை செய்வது. ஒரு நாளில் அவங்க வந்து குடும்பத்திற்கு, சமூக சேவைகள், வழிகாட்டல்கள் அனைத்திற்கும் நேரம் ஒதுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து எமோஷ்னல் இன்டெலிஜென்ட் என்பது நபிஸ்லாசமிடம் அதிகமாக இருந்தது. கிராமத்து புற அரபிகள் வருவாங்க. மேலும் வந்து முனாஃபிகளை டீல் பண்ணியிருக்கிறாங்க நபிஸ்லாஸ்லம். எல்லாரோடும் நிதானத்துடனும் கருணையோடும் நடந்து கொள்வாங்க. தன்னுடைய எதிரிகளிடமும் நீங்கள் அவர்களோடு கருணையோடு நடக்கவில்லை என்றால் உங்களை விட்டு எப்போவோ அவர்கள் சென்று விட்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஆல இம்ரானில். ஸோ கருணை என்பது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. உணர்வுகளை கட்டுப்படுத்தும் தலைவரே உண்மையான உன்னதமான தலைவராக ஆக முடியும். லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு அவர் தகுதியானவராக இருப்பார். அடுத்தது குரோத் மைண்ட் செட், அதாவது வளர்ச்சி மனப்பாங்கு என்று சொல்லுவாங்க. அப்படி தான் நபிஸ்லாஸ்லம் சஹாபாக்களை வளர்த்தார்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹுவை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை வந்து ஒரு வீர தளபதியாக, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சத்தியத்தை முழங்கக்கூடியவராக வளர்த்தெடுத்தார்கள். ஒரு உண்மையான கோச் என்பவர் மற்றவர்களை சிறந்த முறையில் வளர்ப்பவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் நபிஸ்லாசம் சொல்லி கொடுத்த வழிமுறைகள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் பாருங்கள், ஒரு முகமூடி போட்டு வாழ்வது, ஒரு பொது மேடையில் தைரியம் என்பவற்றை எல்லாம் தேடுகிறது. ஆனால் இஸ்லாம் வந்து இதையெல்லாம் கற்றுத்தந்துட்டு போயிடுச்சு 1400 வருடங்களுக்கு முன்பே. சிதுக் உண்மைத்தன்மை எவ்வளோ முக்கியமானது, இஹ்லாஸ் உள தூய்மை எவ்வளோ முக்கியமானது, தவாது பணிவு எவ்வளோ முக்கியமானது, ஹில்ம் நிதானம் எவ்வளோ முக்கியமானது, எல்லாத்தையும் இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கு. நபிஸ்லாசம் மனிதருடைய பழக்க வழக்கங்களை மட்டும் மாற்றலை, முழு மனிதர்களின் உள்ளங்களே மாற்றாங்க இந்த குர்ஆனையும் இந்த சுன்னாவையும் கொண்டு.